எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
தவெக தலைவருடைய விஜயோட அடுத்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆக்காயிடாதீங்க, அவர் 2026 தேர்தலில் போட்டியிட போவதில்லை. எப்படி விஜயகாந்த் அவர்கள் எப்படி வந்து விருதாச்சலம் தொகுதியில் மட்டுமே ஜெயிச்சு மற்றவங்களாம் டெபாசிட் இழந்தாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்ன்றதை இவங்க உறுதியாக நம்புறாங்க. எப்போ வந்து முதலமைச்சர் ஆகுமோ அப்போ வந்து நம்ம வந்து தேர்தலில் போட்டிடலாம். இப்போ சூழல் கிடையாது, இப்போ நம்ம முதலமைச்சர் ஆக முடியாது. தனித்து போன பரிதி இளம்வழுதி வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டை உருவுன காலம்லாம் இருக்கு. அதெல்லாம் விஜய்க்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கம், ஒரு விதமான அச்சம், ஒரு நெருடல், இதெல்லாம் வந்து இன்னும் அரசியல் வந்து இன்னும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் பயம் தெரியல. ஏற்கனவே லியோ படம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அது ஸ்கேம்னு சொல்லி இப்போ அது வந்து சக்சஸே இல்லை, அது போலியான வந்து ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சாங்க வெற்றின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா கோட் படம் போகவே இல்லை. Jana Nayagan கடைசி படம், Jana Nayagan கடைசி படம். நான் ஒருத்தர் தான் சொல்றேன், Jana Nayagan கடைசி படம் கிடையாது. அடுத்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா கதை ரெடியா இருக்கு. அது அட்லியா, நெல்சனா, வந்து லோகேஷான்றது தான் அங்கே டிஸ்கஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம தவெக தலைவர் விஜய், நடிகர் விஜய் இரண்டு பேருடைய திட்டம் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். என்னடா இரண்டு பேரும் சொல்லணும்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே அவர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மாநாட்டில் வந்து தொகுதியில் போட்டியிடக்கூட அத்தனை பேருமே விஜய்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம ரெண்டு விஜய் தான் சொல்லியிருக்கிறோம். ஒன்று நடிகர் விஜய், இன்னொன்று தவெக தலைவர் விஜய். முதல்ல தவெக தலைவருடைய விஜயோட அடுத்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஷாக் ஆயிடாதீங்க, அவர் 2026 தேர்தலில் போட்டியிட போவதில்லை. இதுதான் வந்து லேட்டஸ்டாக வந்த தகவல். 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் வந்து போட்டியிடுவதில்லை. ஆனால் தவெக போட்டியிடுறது, தாவேக்கால 234 தொகுதியிலும் வந்து போட்டியிடுறாங்க. ஏன் வந்து விஜய் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. முதல்ல ஒரு காரணம் சொல்றேன், அவர் சொன்ன காரணத்தையும் சொல்லிடுறேன். 234 தொகுதியிலையும் வந்து அவருடைய கட்சி தொண்டர்களே போட்டியிடுறதுனால அல்லது ரசிகர்கள் போட்டியிடுறதுனால அவர் போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லைன்றதை அவர் முடிவெடுத்திருக்கிறார். அப்படிதான் நம்ம சொல்லணும். ஆனாலும் உண்மை காரணம் என்னன்னு சொல்றேன்னா, அவங்க சொல்லக்கூடிய காரணம், அதாவது தாவேக்கால வந்து இந்த வியூக அமைப்பாளர் இவங்கெல்லாம் வந்து என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, விஜய் வந்து போட்டியிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் மற்ற வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து தோல்வி அடைகிற பட்சத்தில் விஜய் மட்டுமே வெற்றி அடைகிறார்னா அவர் மட்டுமே தனித்து வந்து சட்டமன்றத்துக்கு போய் அங்கே வந்து அவருடைய பணியை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. எப்படியும் வந்து விஜய் தலைமையில் கூட்டணி இல்லைன்னு முடிவாயிடுச்சு. அப்படியே கூட்டணிக்கு போனாலும் வந்து இந்த டிடிவி கம்பெனி, ஓபிஎஸ் இந்த மாதிரியான வந்து பெரிய கட்சிகள் எதுவும் வந்து, அதாவது வாக்கு சதவீதத்தை நிரூபித்த கட்சிகள் எதுவும் வந்து விஜயோட பயணிக்க தயாராக இல்லை. அதுவும் குறிப்பாக வந்து திட்டவட்டமாக உறுதியாயிடுச்சு, நாம் தமிழரும் டிவிகேவும் எப்பவுமே இணைய போகிறதில்லன்றது அது சீமான் டிக்ளேர் பண்ணிட்டாரு. அதன் மூலமாக இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான வந்து அரசியல் களமே தமிழ்நாட்டில் இல்லைன்றது உறுதியாயிடுச்சு. அப்போ இந்த சூழ்நிலை வந்து வேற கட்சிகள் இவங்க வந்து அதிகமாக எதிர்பார்த்த விசிகா, கம்யூனிஸ்டுகள் இப்படி வந்து எந்த கட்சியும் எங்களோட வரல. மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன உப்மா கம்பெனிகள் இருக்கு இல்லையா, அந்த டிடிவி, ஓபிஎஸ் இது போன்ற நபர்கள் தான் வந்து கூட்டணி அமையும்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் கூட எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் கிட்ட போகிற மாதிரி இல்லை, tvk போகிற மாதிரி இல்லை. அதனால அவங்களுக்கு முடிவாயிடுச்சு என்னன்னா, கூட்டணி எதுவும் இல்லாத பட்சத்தில் எப்படி விஜயகாந்த் அவர்கள் எப்படி வந்து விருதாச்சலம் தொகுதியில் மட்டுமே ஜெயிச்சு மற்றவங்களாம் டெபாசிட் இழந்தாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்ன்றதை இவங்க உறுதியாக நம்புறாங்க. இப்படிதான் அவங்களுக்கு வந்து சில உளவுத்துறை தகவல்கள் கூட கொடுக்குது. கேட்டா விஜய் வேணா போட்டிட்டு வெற்றி பெறத்துக்கான சாத்தியம் இருக்கு, ஆனால் மற்றவர்கள் எல்லாருமே வந்து டெபாசிட் இழப்பாங்க. தனித்து போட்டியிடுற பட்சத்துல மிகப்பெரிய கட்சிகளோட கூட்டணி அமைச்சால் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அதிமுக, விசிகா, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் இது போன்ற பெரிய கட்சிகள், நாம் தமிழர் உட்பட பெரிய கட்சிகளோட சேர்ந்தா அது கணிசமான வந்து ஆட்சி அமையினால் கூட கணிசமான வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜயோட வந்து தவெக தனித்து போட்டிட்டால் விஜய் மட்டுமே வெற்றி பெறுவார் அப்படின்ற வந்து ஒரு தகவல் சொல்லப்பட்டதுனால அப்ப 2026 தேர்தலில் வந்து விஜய் வந்து போட்டியிட வேண்டாம். அதுக்கு வந்து யாராவது கேள்வி கேட்கும் பட்சத்தில் இப்படி ஒரு பதில் சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் போட்டிட்டாருன்னா அவருடைய தொகுதியில மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். பரவலாக வந்து கட்சியை வந்து கட்சி வேட்பாளர் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால அவர் போட்டியிடலை அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு அதுக்கு ஒரு நீண்ட அறிக்கையெல்லாம் கூட தயார் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ அதை வந்து வெளியிட்டாங்கன்னா இன்னொரு சிக்கல் இருக்கு. அங்கதான் வந்து நடிகர் விஜய் பாதிக்கப்படுறாரு. இப்போ வந்து ஒரு எழுச்சி இருக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில ஒரு விதமான எழுச்சி இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து Jana Nayagan படம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வரக்கூடிய பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து தவெகவோட 2 ஆண்டு நிறைவு அடையுது. அதை நான் சொல்றது 2026 பிப்ரவரி 2ஆம் தேதி வந்ததுன்னா 2 ஆண்டுகள் பூர்த்தி ஆகுது. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் திட்டமிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பொங்கலுக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க, வெளியிடலான்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் போட்டியிடலன்ற மாதிரி ஒரு கருத்து சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா Jana Nayagan படத்தில் வந்து வெளியாகும் போது அந்த எழுச்சியோட மக்கள் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ இப்போ அதுக்கான அவசியமே இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்து அதை வந்து தொண்டர்களை சமாதானப்படுத்த முடியும். அதனால இப்போ அது தேவையில்லைன்ற அந்த அறிக்கை தேவையில்லை. ஆனால் அறிக்கை தயாராக இருக்கு. 2026 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் போட்டியிடுறது இல்லைன்றது வந்து உறுதியாக வந்து ஒரு முடிவு இருக்கு. ஆனால் இப்போ அறிவிக்கிறதுல வந்து கேட்டீங்கன்னா வந்து அறிவித்தால் நடிகர் விஜய் வந்து பாதிக்கப்படுறார், Jana Nayagan படம் வந்து பாதிக்கப்படுன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து உண்மையான நிலவரம். ஆக மொத்தம் 2026 சட்டமன்ற தேர்தலில் சில காரணங்களை முன்வைத்து விஜய் வந்து போட்டியிடலை. இன்னொன்று சொல்லலாம், என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து சொல்றாரு இல்லைங்களா, எப்போ வந்து முதலமைச்சர் ஆகுமோ அப்போ வந்து நம்ம வந்து தேர்தலில் போட்டியிடலாம். இப்போ சூழல் கிடையாது, இப்போ நம்ம முதலமைச்சர் ஆக முடியாது. போட்டிட்டாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம். சட்டமன்ற உறுப்பினராக அங்கே போய் தனியாக போனாக்கா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கடந்த காலத்தில் வந்து தனியாக போனால் வந்து சிக்கலாகும்னு சொல்லி தான் கலைஞர் அவர்களே வந்து வாசல்லையே, செக்ரட்டரியேட் வாசல்லையே கையெழுத்து போட்டு வந்த காலம்லாம் இருக்கு. தனித்து போன பரிதி இளம்வழுதி வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டை உருவின காலம்லாம் இருக்கு. அதெல்லாம் விஜய்க்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கம், ஒரு விதமான அச்சம், ஒரு நெருடல், இதெல்லாம் வந்து இன்னும் அரசியலில் வந்து இன்னும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் பயம் தெரியல, இன்னும் அந்த ஒரு வகையான வந்து ஒரு நெருடல்லையே தான் இருக்கிறார் அவரு. அதை நம்ம உணர முடியுது. அதனால என்னன்னா, நம்ம தனித்து போய் நம்ம போய் வந்து சிக்கி வந்தான் வேண்டாம், எல்லாருமே விஜயகாந்த் ஆயிட முடியாதுல்ல. ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு முடிவை வந்து வந்து விஜய் எடுத்திருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலை, கட்சி போட்டியிடுது. அது வந்து தனித்து கூட களம் காணும். இல்லை ஒரு சில அதி உதிரி சில இந்த டிடிவி மாதிரியான சில வந்து உப்மா கம்பெனிகள்லாம் சேர்த்துக்கிட்டு கூட அது போட்டியிடலாம் ஒரு வேளை. ஆனால் எப்படி இருந்தாலும் விஜய் வந்து போட்டியிடன்றது தாங்க உறுதியாக இருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் கேட்டால், இப்போ ஏன் அறிவிக்கலைன்றதுக்கு அது நான் சொன்ன காரணம், Jana Nayagan படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஒரு எழுச்சி இல்லாமல் போயிடும். ஏற்கனவே லியோ படம் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அது ஸ்கேம்னு சொல்லி இப்போ அது வந்து சக்ஸஸே இல்லை, அது போலியான வந்து ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சாங்க வெற்றின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டால், கோட் படம் போகவே இல்லை. இந்த சூழலில் வந்து ஜனநாயகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்கு. என்ன ஒரு பக்கம் வந்து அந்த படத்தை வெற்றிகரமாக ஓட வைக்கிறதுல வந்து கேட்டினா வந்து கூலி படத்தை விட வந்து வெற்றிகரமாக ஓட வைக்கணுன்ற அந்த கட்டாய நிர்பந்தம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் கேட்டினா, நாம இந்த சூழ்நிலையில வந்து இந்த தவெக சார்பில் வந்து விஜய் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலன்னு சொல்லி அறிவிச்சோம்னா அந்த தொண்டர்கள் ரசிகர்களுக்கு உற்சாகம் குறைந்து தியேட்டர் பக்கம் போகாமல் விட்டுற போறாங்கன்ற அந்த ஒரு பயமும் இருக்கு. ஸோ இப்படியான ஒரு நெருக்கடியில இப்போதைக்கு நம்ம என்ன செய்யணும் கேட்டால், அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால், நம்ம வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து முதல்ல செய்வோம், மற்ற விஷயங்களை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ எந்த அறிக்கையை நம்ம விட வேணாம், நம்ம திட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு ரகசியமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றது தான். இன்னொரு விஷயமும் இதில் சொல்றாங்க, இதுதான் முக்கியமானது. சரி, Jana Nayagan படம் வந்து ரிலீஸ் ஆயிடுது, ஜனவரி பொங்கல் ரிலீஸ் ஆயிடுது, அடுத்த படம் நடிக்கவே இல்லையான்னு சொன்னா கண்டிப்பா நடிக்கிறாரு. ஏற்கனவே எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான். என்ன சொல்றாங்கன்னா, Jana Nayagan கடைசி படம், Jana Nayagan கடைசி படம். நான் ஒருத்தர் தான் சொல்றேன், Jana Nayagan கடைசி படம் கிடையாது. அடுத்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா கதை ரெடியா இருக்கு. அது அட்லியா, நெல்சனா, வந்து லோகேஷான்றது தான் அங்கே டிஸ்கஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம். அதை தாண்டி இன்னும் சில பேர்கிட்டயும் கதையும் கேட்கிறாரு.
அதனால வந்து இந்த Jana Nayagan தான் கடைசி படம் இந்த உருட்டுற நபர்களை நீங்கள் நம்பாதீங்க. அவங்க இன்னைக்கு ஒரு உருட்டு விட்டுவாங்க, நாளைக்கே என்ன சொல்ல கேட்டால் அவங்க முடிவை மாற்றிப்பாங்க. கடந்த காலத்தை ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் கேட்டால் விஜயோட ரசிகர்கள் அவங்களுக்கு அடிமை, அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. இப்போ இல்லைன்னு சொன்னால் வந்து Jana Nayagan தான் கடைசி படம்னா அதையும் நம்புவாங்க. இல்லை இன்னும் படங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் நிலைப்பாட்டை மாற்றிப்பாங்க. அப்படிதான். ஆனால் நான் மட்டும் தான் சொல்கிறேன், இன்னைக்கு சொல்லலை. நான் வந்து என்னைக்கு வந்து Jana Nayagan கடைசி படம் சொன்னாரோ அன்னையிலேருந்தே சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தகவல் உறுதியான தகவல்னால அன்னைக்கும் நான் சொல்கிறேன், இன்னைக்கும் சொல்கிறேன், Jana Nayagan கடைசி படம் கிடையாது, அடுத்த படத்தை அவர் நடிக்கிறாரு. அந்த படம் வந்து அறிவிப்பு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஆஃப்டர் ரிசல்ட். இந்த 26 இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த அறிவிப்பு ஒருவேளை வரலாம். ஆனால் இப்போதைக்கு என்ன கேட்டீங்கன்னா Jana Nayagan வந்து கடைசி படம் கடைசி படம் சொன்னால் மக்கள் வந்து வந்து பெரிய ஆர்வத்தோட வருவாங்க. ஏன்னா இதுதான் கடைசி படம் தலைவரை. எப்படி இந்த சுடுகாட்டிலலாம் போனீங்கன்னா முகத்தை மூட போகிற முகத்தை மூட போகிற கடைசியாக முகத்தை பார்த்துங்கன்னு சொல்லும்போது திபு திபுன்னு தூரத்தில் எங்கெங்கேயோ இருக்கிறவங்களாம் ஓடி வருவாங்க கிட்ட கும்பலாக. அதாவது இந்த பணத்தை கொளுத்துறதுக்கு முன்னாடி இந்த வரட்டி வச்சு மூடுவாங்க இல்லையா, அப்போ சொல்லுவான் அந்த வெட்டியான் சொல்லும் போது என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுடுகாட்டில் வேலை செய்கிற ஊழியர் என்ன சொல்லுவார், எல்லாரும் வந்து கடைசியாக முகத்தை பார்த்துங்கன்னு சொன்னாலும் திபு திபுன்னு எல்லாரும் எங்கே இருக்கிறவங்க ஓடி வந்து முகத்தை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் என்ன கேட்டால் Jana Nayagan கடைசி படம் சொன்னால் ஓடி வந்து எல்லாரும் பார்ப்பாங்கன்ற அந்த ஒரு நிலைப்பாடு. ஸோ இதுதான் வந்து உண்மை. ஆனால் வந்து Jana Nayagan கடைசி படம் கிடையாது, அடுத்த படத்துல அவர் நடிக்கிறாரு, அதுக்கான சில வந்து வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொன்று இருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, Jana Nayagan படத்துல சாட்டையை சொட்டுறாரு, இதை காட்டுறாரு அதை காட்டுறாரு சொல்றாங்க இல்லையா, எதை வேணா சொல்லட்டும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாட்டில் நடந்த சில பல கலேபரங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த Jana Nayagan படம் வரும்போது இவங்க பயன்படுத்தக்கூடிய அரசியல் வந்து சொன்ன அரைவக்காடான வசனங்கள் மற்றும் வந்து எம்ஜிஆரை பயன்படுத்திக் கொள்வது, விஜயகாந்தை பயன்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் பண்ணும்போது அங்கே எம்ஜிஆர், விஜயகாந்த், விஜய் இவங்களுடைய வந்து ரசிகர்கள் எல்லாமே தியேட்டரில் மோதக்கூடிய சூழல் உருவாகும். அதனால ஏன்னா ஏற்கனவே பக்குவமற்ற ரசிகர்களால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே தொண்டர்களாக மாறாத தவெகவுடைய விஜயோட ரசிகர்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் சாரி அந்த இடத்த வந்து மாநாட்டில் வந்து இருக்கைகளை உடைச்சது, கம்பங்களை தள்ளினது, பைப்பை தள்ளினது, அதை தள்ளினது, இப்படி நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி உள்ள அந்த விஜய் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து சினிமா ரசிகர்கள்ன்ற பார்வையில் இருந்தாங்க. இப்போ கட்சி தொண்டர்கள்ன்ற அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிணாம வளர்ச்சியை வந்து அடைஞ்சாங்க தவிர பக்குவம் அடையலை. அப்போ அது விளைவாக என்னன்னு கேட்டால், இன்னொரு பக்கம் விஜயகாந்தை வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்திக்கிறது, இன்னொரு பக்கம் எம்ஜிஆரை பயன்படுத்திக்கிறது. உச்சபட்சமாக வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சில மாதங்களில் வந்து தேர்தல் இருக்கிறதுனால கண்டிப்பாக தியேட்டர்கள் வந்து மோதல் கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால வந்து தியேட்டர்கள் வந்து பீதி அடைஞ்சிருக்கு என்பதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.